ஹாய் ஆல், உங்கள் வீட்டில் தோசை மாவு காலி ஆயிடுச்சா? கவலையே வேண்டாம். இன்ஸ்டண்ட்டாக ஹோட்டல் ஸ்டைலில் மொறு மொறுன்னு rava dosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய பவுலில் 100 கிராம் ரவா போட்டுக்கோங்க. அது கூட 300 ml தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே 200 கிராம் மைதா, 300 கிராம் அரிசி மாவு, 1 ஸ்பூன் பெருங்காயம், 4 க்ரீன் சில்லி, 1 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம், 2 துருவிய கேரட், 1 ஸ்பூன் சால்ட், கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை, 100 ml cooking oil. அது கூடவே தண்ணி வந்து 700 ml add பண்ணிக்கோங்க. எந்த லம்ஸும் ஃபார்ம் ஆகாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தோசைக்கல் நம்ம சப்பாத்திக்கு போடுற மாதிரி ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை தோசை மாதிரி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இர்ரெகுலர் ஷேப்லேயும் ஊற்றலாம். rava dosa ஊற்றுறதுக்கு முன்னாடி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற்றி எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இன்ஸ்டண்ட்டாக ஹோட்டல் ஸ்டைலில் rava dosa ரெடி.
இன்னும் கிறிஸ்பியான rava dosa பண்ணுங்கள். நம்ம சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.